அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. இன்றைய தினம் சனிக்கிழமை பதினெட்டு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. இன்றைய தினம் தை மாதத்தோட தேய்பிறை பஞ்சமி திதி. அதாவது தை மாதத்தோட முதல், இந்த வருடத்தோட முதல் தேய்பிறை பஞ்சமி அப்படின்னு கூட நம்ம சொல்லலாம். இன்றைய தினம் இரவு ஒன்பது மணிக்கு மேலே நாம் நம் வீடுகளில் செய்ய வேண்டிய ஒரு எளிய வழிபாடு என்ன அப்படின்னு தான் நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிறோம். இதற்கு மிக முக்கியமான தேவையான ஒரு பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த அரச இலை. இந்த அரச இலையை பொதுவாக சனிக்கிழமையில் நம்ம அரச மரத்தை சுற்றி வருவது அப்படிங்கிறது ரொம்ப நல்லது. இந்த அரச மரம் அப்படிங்கிறது மரங்களின், அதாவது விருட்சங்களின் அரசன் என்று அழைக்கப்படுகிறது. ஒவ்வொரு தெய்வத்திற்கும் ஒவ்வொரு மரம் அப்படிங்கிறது இருக்குங்க. இப்ப நெல்லி மரம் எடுத்தீங்கன்னா மகாலட்சுமி அம்சம், வில்வ மரம் எடுத்தீங்கன்னா சிவபெருமானோட அம்சம், துளசி செடி எடுத்தீங்கன்னா பெருமாளோட அம்சமாக இருக்குது. அதே போல இந்த அரச மரம் அப்படிங்கிறது மும்மூர்த்திகளும் வஸ் வாசம் செய்யும் ஒரு மரமாக இருக்கிறது. இந்த அரச மரத்துக்கு அந்த வேர் பகுதியில பிரம்மாவும், நடுப்பகுதியில விஷ்ணுவும், மேல் பகுதியில் சிவபெருமானும் வசிப்பதாக ஐதீகங்கள் கூறுகின்றன. இந்த அரச மரத்தை ஜஸ்ட் நம்ம சுற்றி வந்தாலே போதுங்க. அதிலும் எப்போ நம்ம இதை செய்யணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா காலை நேரத்துல அந்த சூரியன் இருக்கும்போது அந்த நேரத்துல நம்ம செய்வது அப்படிங்கிறது, சுற்றி வருவது தான் நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. ஏன்னா இது வந்து ஆக்சிஜனை ரொம்ப அதிக அளவுல கொடுக்கும், தெளிவான புத்தியையும் தெளிவான மனதையும் கொடுக்கக்கூடியது இந்த அரச மரம் வழிபாடு அப்படிங்கிறது. சனிக்கிழமை காலையில அரச மரத்தை நூத்தி எட்டு முறையோ அல்லது ஐம்பத்தி நாலு முறையோ நீங்க சுற்றி வரும்பொழுது அனைத்து விதமான தோஷங்களும் நீங்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குது. அதுவும் அந்த அரச மரத்தடி பிள்ளையாருக்கு நம்ம வந்து அபிஷேகம் செய்து அவருக்கு வந்து தீபங்கள் ஏ ஏற்றும் பொழுது ராகு கேது தோஷம், சனி தோஷம் இவை எல்லாம் நீங்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. ஆரோக்கியம் மேம்படும். குறிப்பா பெண்களுக்கு கர்ப்பப்பை சார்ந்த பிரச்சனைகள் தீரும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. சனிக்கிழமை சனிக்கிழமை யார் ஒருத்தவங்க அரச மரத்தோட வேருக்கு பால் ஊத்துறாங்களோ, அந்த மாதிரி தண்ணீர் ஊத்துறாங்களோ, அரச மரத்துக்கு அடியில தீபம் ஏற்றி வழிபாடு செய்கிறாங்களோ, நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்து கருப்பு அந்த உளுந்துல ஸ்வீட்லாம் செஞ்சு வழிபாடு செய்கிறாங்களோ அவங்களுக்கு நல்ல ஒரு வாழ்க்கை அமையும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அரசாங்க வேலை யாரெல்லாம் முயற்சி செய்கிறாங்களோ அவங்க அரச மரத்தை வலம் வருவது அப்படிங்கிறது ரொம்ப நல்லது. இன்னைக்கு பஞ்சமி திதி அப்படிங்கிறது காலை, இன்று காலை ஆரம்பிச்சிடுச்சு. இன்று காலை விடியற் காலையிலே அது ஆரம்பிச்சிடுச்சுங்க. அஞ்சரை மணிலேருந்து நாளை ஞாயிற்றுக்கிழமை காலை ஏழு மணி வரைக்கும் இந்த பஞ்சமி, தேய்பிறை பஞ்சமி திதியானது இருக்குது.
தேய்பிறை அப்படின்னாலே நமக்கு இருக்கக்கூடிய கஷ்டங்கள், தீராத கஷ்டங்கள் எல்லாம் தீருவதற்கு தான் இந்த பஞ்சமியில நம்ம வாராகி அன்னையை வழிபட வேணும். அதனால நேரம் பார்த்தீங்கன்னா இரவு நேரத்துல நீங்க செய்வது அப்படிங்கிறது நல்லது. நீங்கள் சுத்தபத்தமாக இருக்கணும். அசைவம் சாப்பிடாத பட்சத்தில் எல்லாருமே இந்த வழிபாட்டை செய்யலாம். முக்கியமாக இந்த அரச இலையில தீபம் ஏற்றுவது வந்து கடன் பிரச்சனை அப்படிங்கிறது தீரும். நம்ம கிட்ட இருக்கக்கூடிய தீராத பிரச்சனைகள் தீர்வதற்கும் இந்த அரச இலையில தீபம் ஏற்றி வழிபாடு செய்யலாம். மற்ற நாட்கள்ல நம்ம அரச இலையை பறிக்க கூடாதுங்க. ஆனா சனிக்கிழமையில மட்டும் நம்ம அரச இலையை தாராளமாக பறிக்கலாம். இதுல நீங்க ஐந்து இலைகள், நல்ல நிலையில இருக்கக்கூடிய ஐந்து இலைகளை எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா இதை நல்லா வாஷ் பண்ணிட்டு இதற்கு மஞ்சள் குங்குமமும் நம்ம வைக்கணுங்க. இப்ப நம்ம வந்து அழகா ஒரு பிளேட்ல இது எல்லாத்தையும் அரேஞ்ச் பண்ணிடலாம்.
நம்ம இப்போ ரொம்ப அழகாக ஐந்து அரச இலைகளை வைத்து இப்படி நம்ம ஏற்றிருக்கிறோம். தீபமானது வடக்கு அல்லது கிழக்கு முகம் நோக்கி இருக்கணும். அதை நீங்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த தீபம் ஏற்றும் போது உங்களுடைய பூஜை அறையில் வாராகி அன்னைக்கு பிடித்த நெய்வேத்தியங்கள் என்ன உங்கள் எல்லாருக்குமே தெரியும். கிழங்கு வகைகள் அல்லது அந்த மிளகு போட்டு தோல் நீக்கப்படாத உளுந்தால் செய்யப்பட்ட வடை, நவதானிய அடை, இவையெல்லாம் நீங்கள் வைக்கலாம். அப்படி இல்லைன்னா நாட்டு சர்க்கரை போட்டு ஒரு டம்ளர் பால், அப்படியும் முடியல அப்படின்னா நீங்கள் கற்கண்டோ காய்ந்த திராட்சையோ நீங்கள் நெய்வேத்தியமாக வைக்கலாம். நீங்கள் மற்ற தீபங்கள் ஏற்றுவதை காட்டிலும் இன்றைய தினம் இந்த அரச இலையினால் தீபம் ஏற்றுவது அப்படிங்கிறது சிறந்தது. ஏன்னா இந்த சனிக்கிழமை மட்டும்தான் நம்ம அரச இலைகளை நம்ம வந்து பறிக்கலாம் மரத்திலிருந்து. மற்ற நாட்களில் நம்ம பறிப்பது அப்படிங்கிறது அது வந்து ஒரு பாவச் செயலாக கருதப்படுது. ஸோ இப்படி நீங்கள் ஏற்றி வச்சுட்டு நீங்கள் ஐந்து இந்த விரலி மஞ்சளை எடுத்துக்கோங்க. இல்லை உங்கள் வீட்டில் பொங்கலுக்கு வாங்கின மஞ்சள் கொத்து இருக்குதுன்னா நீங்கள் அந்த மஞ்சளை கூட தாராளமாக எடுத்துக்கலாம். எடுத்துக்கிட்டு இதில் ஒவ்வொரு மஞ்சளாக நீங்கள் ஒவ்வொரு இலை மேலே நீங்கள் வைக்கணும். ஒவ்வொரு மஞ்சளையும் நீங்கள் வைக்கும் பொழுது நீங்கள் சொல்ல வேண்டிய மிக சக்தி வாய்ந்த ஒரு வரி வாராகியின் மந்திரம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஓம் ஐம் க்ளௌம் பஞ்சமியை நமக, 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 ஓம் ஐம் க்ளௌம் பஞ்சமியை நமக அப்படிங்கிற இந்த மந்திரத்தை சொல்லி நீங்கள் வச்சிடுங்க. இப்போ நிறைய பேர் அதாவது நினைச்சு கூட பார்க்க முடியாத சில பிரச்சனைகள் நம்ம வாழ்க்கையில் நடக்கும்பொழுது நீங்கள் வந்து வழிபட வேண்டிய ஒரே கடவுள் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வாராகி அன்னை தாங்க. ஏன்னா சிக்கலான பிரச்சனைகள் வெளியில் நம்ம வாய்விட்டு சொல்ல முடியாத சில பிரச்சனைகள், அப்படி சொன்னால் நம்மளுடைய குடும்பத்தோட கௌரவம் குறைஞ்சி போயிடும். இப்போ கணவர் என்னை விட்டுட்டு வேறொரு பெண்ணோட தொடர்பில் தொடர்பில் இருக்கிறாரு, என்கிட்ட பேசுறது கிடையாது, என் குழந்தைகளை கவனிக்கிறது கிடையாது, இல்லீகல் அஃபேர் இருக்குது அப்படின்னா நிச்சயமாக நீங்கள் வாராகி அன்னைக்கிட்ட முறையிடுங்க. உங்களால் முடிந்த எளிய வழிபாட்டை செய்யுங்க. நிச்சயமாக ஒரு நல்ல மாற்றம் அப்படிங்கிறது தெரியும். அதே போல் ஏமாற்றி சொத்தை அபகரிப்பது, சிக்கலான வழக்குகளில் வந்து வில்லங்கமாக போய் மாட்டிக்கொள்வது, நம்ம மேலே தப்பே இருக்காது, பட் இருந்தாலும் அதில் வந்து நம்ம சிக்கியிருப்போம், அதிலிருந்து எப்படி வெளியில் வரதுன்னு நமக்கு தெரியாது. இதே போல் பிரச்சனைகள் உங்ககிட்ட நீங்கள் மாட்டியிருக்கிறீங்க, அதனால் தினம் தினம் நொந்து போயிருக்கீங்க அப்படின்னா இப்படிப்பட்ட பிரச்சனைகளிலிருந்து நீங்கள் வெளியில் வருவதற்கு வாராகி அன்னை ஒருத்தவங்களால் மட்டும்தான் முடியும். நிறைய பேர் எனக்கு வாழவே பிடிக்கல, நான் வந்து இறந்து போயிடலான்னு நினைக்கிறேன் அப்படின்லாம் நம்ம கமெண்ட் செக்ஷனில் சொல்கிறீங்க. நீங்கள் தயவு செய்து வாராகி அன்னை வழிபாடு செய்யுங்க. வீட்டில் நீங்கள் செய்ய முடியாவிட்டாலும் பக்கத்தில் எந்த கோவிலில் வாராகிக்கான தனியாக சந்நிதி இருக்குது, அந்த கோவிலுக்கு போய் தினம்தோறும் ஒரு ஐந்து நிமிடம் வாராகி அன்னைக்கிட்ட உங்களுடைய மனக்குறைகளை ஒரு அம்மா கிட்ட சொல்கிறது மாதிரி நீங்கள் சொல்லுங்கள். நிச்சயமாக உங்களுடைய பிரச்சனைகள் படிப்படியாக குறைவதை நீங்களே கண்கூடாக பார்க்கலாம். எடுத்த உடனே உங்களுக்கு நல்ல ரிசல்ட் கிடைக்காதுங்க, கொஞ்சம் நாள் ஆகும். நீங்கள் ஆனால் உங்களுடைய பொறுமையை கைவிடாமல் தொடர்ந்து வாராகி அன்னைக்கிட்ட வழிபாடு செய்யுங்க. பஞ்சமி நாட்களை தவற விடாதீங்க. அந்த மாதிரி அஷ்டமி, அமாவாசை, பௌர்ணமி போன்ற தினங்களில் வாராகிக்கு ஏதாவது ஒரு தீபம், சிம்பிளாக ஒரு நவதானிய தீபம் கூட நீங்கள் இன்னைக்கு வாராகி அன்னைக்கு ஏ ஏற்றி வழிபாடு செய்யலாம். அதை மாதிரி விவசாய தொழிலில் நல்ல விளைச்சல் வரணும் அப்படின்னு நிறைய பேர் கேட்குறீங்க. அவங்கெல்லாம் வளர்பிறை பஞ்சமியில் வாராகிக்கு சிறப்பான வழிபாடுகள், அபிஷேகங்கள், பூஜைகள் நடத்துங்க. உங்களுடைய நிலத்தில் நல்ல ஒரு விளைச்சல் வந்து உங்களுக்கு ஏற்படும். ஸோ இந்த மாதிரி பிரச்சனைகள், வில்லங்கமான பிரச்சனைகளுக்கு நீங்கள் வாராகி அன்னையை வழிபாடு செய்வது அப்படிங்கிறது நல்லது. இது வந்து இரவு ஒன்பது மணிக்கு மேலே இந்த தீபமானது ஒரு அரை மணி நேரம் எரியட்டும். அதுக்கப்புறம் நீங்கள் புஷ்பத்தால் அதை குளிர்விச்சிடலாம். மறுநாள் இந்த இலைகளை நீங்கள் கால்படாத இடத்துல எடுத்து போட்டுடலாம். இந்த மஞ்சளை நீங்கள் மாலையாக கட்டி உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய வாராகி எண்ணெய் படத்திற்கோ அல்லது சிலைக்கோ போடலாம். அல்லது அருகில் இருக்கக்கூடிய அம்மன் கோவிலுக்கு போயிட்டு எந்த அம்மனாக இருந்தாலும் பரவாயில்ல, அவங்களுக்கு இந்த மஞ்சள் மாலையை சமர்ப்பிக்கலாம். சரிங்களா? இது மட்டும்தான் நீங்கள் செய்யணும். உங்கள் வீட்டில் வாராகி எண்ணெய் படம், சிலை இருக்கணும்னு எந்தவித அவசியமும் கிடையாது. ஸோ இந்த பதிவு உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா கட்டாயமாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் this video. நன்றி.